தனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்த இசையமைப்பாளரை கதறி அழ வைத்த pattukottai kalyanasundaramத்தோட வரிகள். அது என்ன வரி, அது எந்த படம், யார் அந்த இசையமைப்பாளர், எந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு pattukottai kalyanasundaramத்துடைய வாழ்க்கையில நடந்த ரொம்ப அதி அற்புதமான ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ண போறேன். சரி, pattukottai kalyanasundaram அவர்கள் பட்டுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு பாடல் எழுதுறதுக்காக வந்து 2 படங்கள் அப்ப எழுதி இருந்த சமயம். முதல் படம் படித்த பெண். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கால தாமதம் ஆனதுனால இந்த படம் தோல்வியுற்ற ஒரு படமா இருந்தது. அதுக்கப்புறம் மகேஸ்வரின்னு ஒரு படத்துக்கு பாடல் எழுதினாரு. அந்த படமும் சரியா போகல, அதனால அதுவும் ஒரு தோல்வி படம். எப்பவுமே இந்த சினிமாவுல ஒரு தோல்வி படத்துல ஒரு நல்ல கலைஞன் இருந்தாலும் அவங்களுக்கு சென்டிமெண்டாவோ இல்ல வேற ஏதாவது பல்வேறு காரணங்கள்னால மற்ற வாய்ப்புகள் கிடைக்கிறதுல ஒரு கால தாமதம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பட்டுக்கோட்டைக்கு எப்ப வேற படங்கள் இல்லை. படங்கள் இல்லாதனால உண்மையை சொல்லணும்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கார். இந்த சூழ்நிலையில தான் பல கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கி ஒரு எனக்கு பாடல் எழுதுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். அந்த மாதிரி போன இடத்துல ஒரு நல்ல நண்பர் அறிமுகமாகிறார். அந்த நண்பருடைய பெயர் சுலைமான். அந்த சுலைமான் வந்து பட்டுக்கோட்டையை பத்தி கேள்விப்பட்டோன்னே, அவருடைய கவிதைகள்லாம் படிச்சோன்னே, ஆஹா இவ்வளவு பெரிய திறமைசாலி, இவருக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு அமையாம இருக்கே, நம்மளால ஏதாவது ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்க முடிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, சரி கவிஞரே ஏதாவது நல்ல வாய்ப்பு இருந்தா நானும் சொல்றேன் அந்த மாதிரி சொல்லிட்டு இவரும் தக்க சமயத்துக்காக அவர் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. அப்போ சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸோட TR Sundaram கம்பெனியில இந்த சுலைமான் மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறார். இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல தமிழ் சினிமாவுடைய மொத்தம் அப்படின்னு சொல்லலாம். AVM மாதிரி ஒரு 4-5 மடங்கு இருக்கும். தமிழ் சினிமாவுடைய முதலாளி அப்படின்னு இந்த TR சுந்தரத்தை தான் சொல்லுவாங்க. அவ்வளவு தரமான படங்கள், பிரம்மாண்டமான படங்கள்னு தமிழ் சினிமாவையே கைக்குள்ள வச்சிருந்த ஒரு கம்பெனி அது. அந்த கம்பெனியில மேனேஜரா வேலை பார்க்கும் பொழுது அங்க ஒரு படம் பண்றாங்க. படம் பேரு பாசவலை. இந்த படத்துல MK Radha அவர்கள் ஹீரோவா நடிக்கிறாரு. இந்த படத்துக்கு பாடல் எழுத வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, MK Radha ஒரு மன்னர், இவருக்கு ஒரு தம்பி இருக்கான். இவன் ரொம்ப மோசமான ஒருத்தன். இந்த தம்பி ஒரு பொண்ணை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செவரேறி குதிச்சுட்டு அங்க மக்கள்கிட்ட மாட்டிக்கிறான். மக்கள்லாம் வந்து மன்னர்கிட்ட உங்க தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்த மன்னர், நான் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு தம்பியை கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்தும் போது தம்பி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்போ சொந்த தம்பியை நீங்க தான் தப்பிக்க விட்டுட்டீங்கன்னு மக்கள்லாம் இந்த மன்னர் மேல கோவப்படுறாங்க. மன்னருக்கு உண்மையிலேயே இந்த மாதிரி தம்பியை தப்பிக்க விடணும் அப்படின்னு எந்த எண்ணமும் கிடையாது. எவ்வளவு சொல்லி பார்க்கிறாரு, மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. உடனே மன்னருக்கு கடுமையான கோபம், என்ன நீங்க நம்பல, நான் இனிமே இந்த நாட்டுல மன்னரா இருக்க மாட்டேன் அப்படின்னு அவரு கோச்சுக்கிட்டு காட்டுக்கு போயிடுறாரு மொத்த குடும்பத்தோட. காட்டுக்கு போன உடனே அங்க என்ன எப்படி பொழைக்கிறது, அங்க பசிக்கும் இல்லையா, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, குழந்தைங்கள்லாம் இருக்குது. குழந்தைங்கள்லாம் பசியால இருக்கும் பொழுது சரி, நான் ஏதாவது கிழங்கு பழங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போய் தேட போறாரு. இங்க குடும்பம் தனியா இருக்குது, மனைவி பிள்ளைகள்லாம். அங்க ஒரு காட்டு யானை வரும்போது மொத்த குடும்பமும் செதறி தப்பிக்கிறதுக்காக ஓடும்போது வழியை தவறி விட்டு வேற எங்கேயோ போயிடுறாங்க. பழங்கள் ஏதாவது கிடைக்குமான்னு தேடி போன மன்னர் திரும்பி வந்து பார்த்தா இங்க குடும்பத்தை காணாம். குடும்பத்தை தேடி அலையும் பொழுது பயங்கரமான அவருக்கு தாகம் ஏற்படுது. அங்க இருக்கிற ஒரு சின்ன குளத்துல போய் தண்ணியை குடிக்கிறாரு. அந்த குளத்து தண்ணியில அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க விஷத்தை கலந்து வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பகுதியில நிறைய திருடர்கள் பயம் வந்துட்டே இருக்குது. திருடங்க வருவாங்க, ஆடெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்கனால அப்படி திருடனை வந்து பிடிக்கணுங்கிறதுக்காக விஷம் கலந்து வச்சிடறாங்க. இந்த தண்ணியை குடிச்ச உடனே ஒரு மயக்கப்பட்டு விழுந்துடுறாரு. அப்ப அந்த ஆடு மேய்க்கிறவங்களாம் பார்த்துட்டு ஐயோ ஒரு அப்பாவி இந்த தண்ணியை குடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை காப்பாத்துறாங்க. காப்பாத்தினாலும் மன்னருக்கு தன்னுடைய பழைய நிகழ்வுகள்லாம் மறந்துருச்சு. தான் யாரு, தன்னுடைய கடந்த காலம் என்ன, தான் அவ்வளவு பெரிய தனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே மறந்துட்டு சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி அங்க அவர் வந்து பேந்த மேந்த முடிச்சிட்டு இருக்காரு. டோட்டலா எல்லாத்தையுமே அவர் மறந்துட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த தம்பி ஒருத்தன் ஓடி போனான் இல்லையா, அந்த தம்பி திருந்தி வந்து இந்த மன்னர் தன்னுடைய அண்ணன் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு காட்டுல வந்து, அண்ணன் நான் தான் எல்லாத்துக்கும் காரணமாயிட்டேன், தயவு செஞ்சு நீங்க வாங்க வந்து நாட்டை ஆளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு அடையாளமே தெரியல. இப்போ இவரு வாழ்க்கையில ஒரு பெரிய விரக்தி நிலையில தன்னை யாருனே தெரியாம மறந்து போய் வாழ்க்கையோட ஒரு ஜென் மாதிரி ஒரு கழுகு பார்வையில இந்த வாழ்க்கையை பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு மனிதரா பார்த்து இந்த வாழ்க்கையோட அனுபவங்களை ஒரு பாடலா பாடுறாரு. இந்த சூழ்நிலைக்கு ஒரு பாட்டு வேணும். இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யாருன்னா MS Viswanathan, Ramamurthy கூட்டணி. இவங்களுக்கு சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ்ல ஒரு பெரிய ரூம் புக் பண்ணி கம்போசிங்ல உட்கார வச்சிருக்காங்க. ரொம்ப சிக்கலான சூழல் இல்லையா, அதுக்கு ஒரு அதி அற்புதமான டியூன் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா மண்டையை பிச்சு ஒரு டியூனை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டியூனுக்கு எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறனால அப்போ தமிழ் சினிமாவோட தலை சிறந்த கவிஞர்களா இருந்த உடுமலை நாராயண கவியை கூப்பிடுறாங்க. சில வரிகள் எழுதி பாக்குறாங்க. MS விஸ்வநாதனுக்கு திருப்தியே வரல. சரி வேற யாராவது போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சை ராமையாதாசை கூப்பிடுறாங்க. அவரு எழுதி கொடுக்குறாரு. இப்போ MSVக்கு அதுலயும் திருப்தி இல்லை, உடன்பாடு இல்லை. வேற யாருக்கு போலாம் அப்படின்னா மருதகாசியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மருதகாசிலையும் எழுதி வாங்குறாங்க. கொஞ்சம் கூட நாளாலேயே இது சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி MSV அவருக்கு திருப்தியே வரல. அப்போ ஹிட்டு படங்கள் எழுதி கொண்டிருந்த வளர்ந்து கொண்டிருந்த கண்ணதாசன் ஐயாவை கூப்பிடுறாங்க. கண்ணதாசன் அவருடைய எழுத்து இந்த வரிகள் வந்து இன்னும் திருப்தி இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்த MSV அவர்கள் அப்போ பாடல் எழுதிட்டு இருந்த எல்லா கவிஞர்களையும் கூப்பிட்டு எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. ஒருத்தர் எழுதுறதும் இந்த பாட்டுக்கு சரியா இல்லை, இந்த பாடலோட கம்போசிங் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறது. இதை சுலைமான் அவர்கள் பாக்குறாரு. பார்த்த உடனே சென்னையில இருக்கிற pattukottai கல்யாண சுந்தரத்துக்கு தகவலை தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, நீ வந்து எழுதுனீங்கன்னா இதை நீ அசத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா pattukottai கல்யாண சுந்தரத்துக்கு சென்னையிலிருந்து சேலம் வர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டு கூட எடுக்கிறதுக்கு காசு இல்லையா. உடனே pattukottai தன்னுடைய நண்பர்களான OAK தேவர், ராமச்சந்திரன் இந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி ஒரு டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணி அங்கேருந்து சேலத்துக்கு வர்றார். சேலத்துக்கு வந்தோடனே இந்த சுலைமானே இந்த பாடலுடைய சுச்சுவேஷனை அவருக்கு சொல்றாரு. சொன்ன உடனே இவர் எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து கட கட கடன்னு எழுதி கையில கொடுத்துட்டாராம்.
அதை படிச்சு பார்த்தா சுலைமானுக்கு நல்லா இருக்கே, இதை கொண்டு போய் மியூசிக் டைரக்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேரும் சேலம் மாட்டுக்கு போயிருக்கிறாங்க. MSV அந்த அவர் இருந்த ரூமுக்கு வெளியில pattukottai kalyanasundaramத்தை நிறுத்திட்டு உள்ள போயிட்டு, ஐயா நீங்க வந்து நம்ம கொஞ்ச நாளா ஒரு பாடல் எழுதுறதுக்காக கவிஞர்கிட்ட இருந்து திருப்தியா இல்லைன்னு தேடிட்டே இருக்கோம்ல, அந்த பாடலுக்கு ஒரு புது கவிஞர் ஒருத்தர் எழுதியிருக்காரு, இதை நீங்க கொஞ்சம் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது MSV அவர்கள் ஏற்கனவே கோபத்துல இருக்கிறாரு, ஒரு பாடலை வந்து முடிக்காம எத்தனை நாளா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. உடனே சுலைமான்ட்ட, என்ன விளையாடுறீங்களா, நான் சென்னையிலேருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன், இந்த பாடலை முடிச்சுட்டு நான் வேறு படங்களுக்கு போகணும், அதனால நேரத்தால வீணாக்க முடியாது, போயா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாராம். உடனே சுலைமான் pattukottai சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு வந்து MSV அவர்கள் கொஞ்சம் மூடு சரியில்லாம இருக்காரு, அதனால நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் வந்திருக்கிறாரு. அங்க போய் சொல்லி கொடுத்துருக்காரு இந்த பேப்பரை, ஐயா இந்த கவிதையை கொஞ்சம் படிச்சு பாருங்க, புதுசா ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னா. அன்னைக்கு MSV இன்னும் கோபத்துல இருந்திருக்கிறாரு. ஏன்னா அன்னைக்கு வரைக்கும் அந்த பாடலுடைய வேலை முடியவே இல்லை. அதாவது உடுமலை நாராயண கவினால எழுத முடியல, மருதகாசினால எழுத முடியல, தஞ்சை ராமையதாசனால எழுத முடியல, கண்ணதாசன் அவர்களாலையும் எழுத முடியல, திருப்தியா இல்லை. அப்படி இருக்கும்போது யாரோ ஒரு புது பையன் கொண்டாந்து வச்சு நீ எழுதணும்னு சொல்லிட்டு இருக்கிற, என்னையா விளையாடுறியா நீ, போயா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அனுப்பிச்சு விட்டாராம். அன்னைக்கு சுலைமான் சொல்லியிருக்கிறாரு, சரி கவிஞருக்கு இன்னைக்கு மூடு சரியில்லை, நாளைக்கு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல பார்த்து கொடுக்கலாம், நீ மனசை தளர விடாத, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு pattukottai kalyanasundaramத்திட்ட சொல்லிட்டு அன்னைக்கும் போயிட்டாங்களாம். சரி, மூணாவது நாள் நம்பிக்கையோட இந்த ரெண்டு பேருமே MSV அவர்களை சந்திக்கிறதுக்காக போயிருக்காங்க. வழக்கம் போல ரூமுக்கு வெளியில pattukottai வெளில வெயிட் பண்றாராம். இவர் உள்ள போயிட்டு மறுபடியும் அந்த பேப்பர் நீட்டி, ஐயா இந்த கவிதையை என்னைக்காவது படிச்சு பாக்குறீங்களா பாடலை அப்படின்னு சொன்ன உடனே MSV அவர்கள் உச்சபட்ச கோபத்துக்கு போயிட்டாராம். அதாவது தமிழ் சினிமாவில இருந்த உச்சத்துல இருக்கிற எல்லா கவிஞர்களாலையும் எழுத முடியாத ஒரு விஷயத்த நீ என்ன விளையாடுறியாயா, யாரோ ஒரு புதுசா ஒருத்தன் எழுதியிருக்கான்னு கூட திருப்பி திருப்பி கொடுத்துட்டே நான் என்ன வேலை இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டோன்னே சுலைமானுக்கு இன்னைக்கு வேலைக்கு ஆகாது, இந்த பாட்டை இவர் படிக்க போறது இல்லை, அதனால சரி வேற ஏதாவது வாய்ப்பு வந்தா சொல்லிவிடுவோம் நண்பருக்குன்னு சொல்லிட்டு அவர் வெளில போறதுக்கு முயற்சி பண்ணும்போது MSV என்ன நினைச்சாரோ என்னமோ திடீர்னு கூப்பிட்டு, சரி சரி வாயா கொண்டாந்து கொடு, ஏதோ 3 நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றேன், அதை படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை வாங்கி அப்படி ஒரு கிளான்ஸ் பார்த்தாராம். பார்த்த உடனே அப்படியே அவர் கலங்கி போயிட்டாராம். அவருடைய புத்தியில ஆணியால் அடிச்ச மாதிரி அப்படியே ஒரு கணம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த பாடலை எந்த தமிழ் சினிமாவுடைய அப்போ உச்சத்துல இருந்த யாராலும் எழுத முடியாத ஒரு பாடலை ஒரு புதியவர் எழுதியிருக்கிறாரு, அதுவும் தான் நினைச்சதை விட அதி அற்புதமான வரிகள் எழுதியிருக்கிறாரு அப்படின்னோடனே இதை பார்த்த உடனே படிச்சு பார்த்துட்டு சரி இதுக்கு ஒரு டியூன் போடுறேன்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருந்த அந்த வரிகளுக்கு ஒரு டியூனை போட்டு பாடி பார்த்திருக்கிறாரு. அவ்வளோ அதி அற்புதமா அமைஞ்சிருக்குது, மிகச் சரியா இருந்திருக்குது அந்த சூழலுக்கு. உடனே அதை ரெக்கார்டிங் அனுப்பியிருக்காரு. அந்த பாடல் தான்.
குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம்.
குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ள நெறிக்கு சொந்தம், குள்ள நெறி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம், உனக்கு இது சொந்தம் எனக்கு இது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல எழுதியிருப்பாரு. பாடலுடைய ரெக்கார்டிங் போனதுக்கு அப்புறம் MSVயும் அங்க இருக்கிற அந்த படக்குழுவினரும் ஒரு புதுசா ஒருத்தர் வந்து பாட்டு எழுதியிருக்கிறாரு, இந்த தமிழ் சினிமாவையே புரட்டி போட போறாரு, மிகப்பெரிய கவிஞர்களாலேயே எழுத முடியாத விஷயத்த இவர் வந்த உடனே எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்க புகழ் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தகவல் பரவி பரவி தஞ்சை ராமையதாசுன்னு தெரிஞ்சிருக்குது. உடனே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அப்போ வந்து இவங்கெல்லாம் வளர்ந்த கவிஞர்கள், புதுசா வந்த ஒருத்தன் நம்ம காலி பண்ண போறான் அப்படின்னு அவர் கொஞ்சம் பொறாமை உணர்வுனால நேரா உடுமலை நாராயண கவிட்ட போய் சொல்லியிருக்காரு, அண்ணன் இந்த மாதிரி புதுசா யாரோ ஒருத்தன் வந்திருக்கானா, பயங்கரமா எழுதியிருக்கான்னு சொல்லி ரொம்ப புகழ்றாங்க, ஆனா வந்து ஒரு குற்றமா எழுதி அவரு வந்து தப்பு தப்பா எழுதியிருக்கிறாப்புல அந்த கவிஞரு, சட்டப்படி பார்த்தா 8 அடி தான் சொந்தம்னு எழுதியிருக்கிறாரு, அது எப்படி 8 அடி, எல்லாருமே 6 அடி தானே வழக்கு, அது என்ன 8 அடி அப்படின்னு. ஆனா உடுமலை நாராயண கவி ரொம்ப குசும்பு பிடிச்சவராம். அவர் சொன்னாராம், வழக்கமா எல்லாருக்குமே 6 அடி தான் தேவை, நம்ம கொஞ்சம் வளர்ந்தவங்க இல்ல, நமக்கு 8 அடி வேணும்னு சொல்லிட்டு நமக்கு குழி தோன்ற மாதிரி தான் அந்த கவிஞர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சாராம். இது வந்து ஒரு கவிஞர்களுக்குள்ள இருக்கிற அந்த தொழில் போட்டியா தான் இந்த நகைச்சுவை நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பாடல் வந்ததுக்கு அப்புறம் இந்த பாடல் சாகா வரம் பெற்ற பாடலாகவே மாறியது தனி கதை. இந்த பாடலுடைய ரெக்கார்டிங்க்கு அப்புறம் அடுத்த பாடலுடைய கம்போசிங் ஆரம்பிக்கிறதுக்காக மொத்த படக்குழுவும் காத்திருக்கிறாங்க. ஆனா MSV தன்னுடைய ரூமை விட்டு வெளில வரவே மாட்டேங்கிறாராம். அப்படி என்னதான் பண்றாரு உள்ள அப்படின்னு போயிட்டு ராமமூர்த்தி பார்த்தா அங்க சாமி படங்களுக்கு முன்னாடி உட்காந்து தேம்பி தேம்பி அழுகிறாராம். அந்த அவர் கதறி கதறி அழுகிற சத்தம் வெளியில எல்லாம் கேக்குதான். இவர் இந்த சாமி கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு, ஒரு கவிஞ 3 நாளா என்னை பாக்குறதுக்காக வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான், நான் அவனை பார்க்காம இப்படி ஒரு ஆணவத்துல கர்வத்துல அவனை அவாய்ட் பண்ணியிருக்கிறேனே, இது சரியா, எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய கர்வத்தையும் ஆணவத்தையும் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி எழுதிட்டு இருந்திருக்கிறாரு. ராமமூர்த்தி அவர்கள் அவரை சமாதானப்படுத்திருக்காரு. இல்லையா, நீங்க தான் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்துட்டீங்கல்ல, அதனால என்ன சரியா தானே பண்ணிருக்கீங்க அப்படின்னு. இல்ல இல்ல, ஒருத்தர் வந்து திறமை கொடுக்கறது இறைவனால தான் கொடுக்க முடியும், நம்மளால வாய்ப்பு மட்டும் தான் உருவாக்க முடியும், நம்ம வந்து கை காட்டிவிட முடியும், அதை கூட நான் தடுக்க பார்த்திருக்கேன். ஒருவேளை இந்த கவிஞர் வந்து வேற யாராவது ஒரு மியூசிக் டைரக்டரை போய் பார்த்து அவரு இவரை இன்ட்ரோ பண்ணியிருந்தாருன்னா நாளைக்கு எனக்கு முன்னாடி வந்து வளர்ந்து நிற்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய அது குற்ற உணர்ச்சியை தராதா, நான் ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நான் ஒரு வாழ்க்கை பாடத்தை கத்துக்க போறேன். என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் என்னை தேடி வர்றவங்களை நான் அவமானப்படுத்துற விதமா சந்திக்காம இருக்க போறது இல்லை, எல்லாரையும் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் பின்பற்றாத அந்த முறையை MSV அவர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாராம். அதாவது கம்போசிங் போகும்போது அவர் ரூமுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி தன்னை பார்க்கறதுக்காக யாராவது ஆபீஸ்க்கு வெளில வெயிட் பண்றாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அப்படி இருந்தாங்கன்னா அவங்களை சந்திச்சுட்டு என்ன ஏது, ஒருவேளை நான் வந்து படம் பண்ண போறேன், கதை சொல்லணும்னா அவர் கேட்பாராம், இல்லைன்னா சரியான நேரம் ஒதுக்குவாராம், இல்லை இந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு வரவங்களையும் சந்திப்பாராம். இந்த மாதிரியான வழக்கத்தை அவர் ஏற்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் MSV அவர்களே pattukottai kalyanasundaramத்தை அழைச்சிக்கிட்டு பல கம்பெனிகள்ல ரெக்கமெண்ட் பண்ண போனாராம். இந்த பாடல் வரிகளை படிச்சு பார்த்தால MSV அப்ப சுலைமான்ட்ட கேட்டாராம், இந்த பாட்டு எழுதுனது யாரு, அவருக்கு போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுலைமான் வாசலுக்கு வெளில இருக்கிற pattukottai உள்ள கூப்பிட்டுருக்காங்க. pattukottai kalyanasundaram உள்ள வந்தா வெடவெடன்னு ஒரு 22 வயசு இளைஞன், அந்த இளைஞன் வந்து அப்படி நின்று இருக்கிறாரு. நிற்கும் போதே ஒரு ஒரு பெரும் கலைஞன் எப்படி ஒரு நிற்பாரோ அதே மாதிரி தோரணையில நின்றுருக்காரு. அது வந்து அறிவு செருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர் நின்ன தோரணை, பேசியது, இந்த பாட்டை நீயாப்பா எழுதுன அப்படின்னு கேட்டிருக்காரு MSV. ஆமா நான் தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் பேசுற விதம், அந்த தொனி, உடைய அந்த உடல் மொழி, இதை பார்க்கும்போதே ஒரு பெரிய மகா கலைஞர் அப்படிங்கிறத MSV புரிஞ்சுக்கிட்டதாகவும் அதுல சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நான் எதுல இருந்து சொல்றேன் அப்படின்னா, pattukottai kalyanasundaramத்துடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்திலிருந்து நான் இதை உங்களுக்கு சொல்றேன். pattukottai kalyanasundaramமும் MSVயும் அதுக்கப்புறம் மிக நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. நிறைய படங்களுக்கு சேர்ந்து வேலை பார்த்திருக்கிறாங்க. குறுகிய காலத்துல இந்த தமிழ் சினிமாவுல, தமிழ் சினிமாவுன்னு சொல்லக்கூடாது, இந்த சினிமா வரலாற்றிலேயே சமூக கருத்துக்கள் கொண்டு அதிக பாடல்கள் எழுதினவர் வந்து pattukottai kalyanasundaram தான். மிகச்சிறிய வயதிலேயே அவர் இறந்து போனது இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு, பெரிய இந்த கலைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்புன்னு சொல்லணும். இன்னும் சமூக கருத்துக்களை ரொம்ப எளிமையா சொன்னது, பாடல் வடிவுல பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் இல்லாம ரொம்ப எளிமையான மனிதர்களுக்கும் புரியுற மாதிரி சொன்னதுல இவர் ஒரு பெரிய மகாகவி அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த pattukottai kalyanasundaramத்தை பத்தியான மேலும் நிறைய பாடல் பிறந்த கதைகளை பத்தி நான் நிறைய அப்டேட் பண்ண போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க நண்பர்களுக்கும் இந்த ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம். மறக்காம இந்த பாடலை ஒரு முறை நீங்க போய் இன்னைக்கு இணையதளத்துல பாருங்க. ரொம்ப அதி அற்புதமான பாடலா இருக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம்.